எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு, ஒரு ஜாதகர் ஆன்லைன் ரம்மியில் விளையாண்டு, அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக ஆன்லைன் ட்ரேடிங் வேறு வந்துருச்சான், நஷ்டம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ அவர் ஏன் நஷ்டம் அடைஞ்சிருக்கிறார்? தசாபுத்தி வந்துடணும். தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா அவங்க ஜெயிக்கலை. சரி, இப்போ இந்த ஜாதக விளக்கத்தை பார்ப்போம். ஜாதகர் வந்து பதினாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மூணு பதினஞ்சு பிஎம் சென்னையில் பிறந்திருக்கிறாரு. லக்னமாக வந்திருக்கிறது மேச லக்னம், ராசியும் மேச ராசி, பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அவர் பிறக்கும்போது இருப்பு தசை சுக்கிரன் பன்னிரெண்டு வருஷம் நாலு மாதம் பதினாறு நாட்கள் இருக்கும்போது பிறந்திருக்காரு. இப்போதைக்கு இவருக்கு நடப்பு தசை செவ்வாய் தசை குரு புத்தி நடக்குது. இந்த செவ்வாய் தசை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட இன்னி ஒரு அஞ்சே கால் வருஷம் பேலன்ஸ் இருக்குது. சரி, இப்போ நான் எல்லாருக்குமே சொல்கிறது உண்மைதான். குரு தான் இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் வலுப்படுத்துவார். அவர் பார்க்குற அந்த அஞ்சு ஏழு ஒம்போதில் கிரகங்கள் இருந்தால் சூப்பர். அதோடு சேர்ந்து குருவோடு சேர்ந்து ரெண்டு கிரகங்கள் இருந்தாலும் மிக மிக சூப்பர். ஆனால் சனி தான் இருக்கும் இடத்தையும் தான் பார்க்கும் மூணு ஏழு பத்து என்ற பார்வையிலுள்ள பாவகத்தையும் அதிலுள்ள கிரகத்தையும் கிரக காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் கெடுக்கும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இவருக்கு என்ன நடந்தது? சுக்கிர தசை இளமையிலே முடிஞ்சு போச்சு. சூரிய தசை ஒரு பதினெட்டு வயசு வரைக்கும் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் சந்திர தசை வந்துருச்சு. இங்கே இவருக்கு எட்டு பன்னெண்டு சுபத்துவம். எட்டில் குரு இருக்கிறார், பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். அதனால் இவர் வெளிநாட்டில் தான் இருக்கிறார். சரி, இவர் கிட்டத்தட்ட சந்திர தசை ஸ்டார்ட் ஆனதில் இருந்து கிட்டத்தட்ட, அதாவது சந்திர தசையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் தள்ளி வச்சுக்கோங்க, அப்போ இருந்து இவர் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு நாற்பது லட்சம் ரூபாயை இழந்துட்டார். Online rummy, online trading. நான் இந்த இளைஞருக்கு தயவு செஞ்சு சொல்லக்கூடிய அட்வைஸ் இதுதான். தயவு செஞ்சு அதுக்குள்ளெல்லாம் நுழையாதீங்க.
நீங்கள் சுயமாக உழைச்சி சம்பாதிச்சிருது தான் நிலச்சி நிற்கும். ஒரே நாளில் வந்து கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி ஆசைப்பட்டால் கிடைக்காது. அப்படி விளையாடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதக அமைப்பை நல்ல ஜோதிடத்தை கொடுத்து பாருங்கள். எனக்கு இப்போ எப்படி டைம் இருக்குது, நான் இதில் உள்ளே நுழைஞ்சால் ஜெயிக்கலாமா, ஜெயிக்க முடியாது. முதல்ல சின்ன டெஸ்ட் பண்ணி பாருங்கள். சும்மா இருபது ரூபா முப்பது ரூபா தான். இவனை இப்போ டி டுவெண்ட்டிலாம் நிறையா விளையாட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்குது, அதில் கட்டி பாருங்கள். அதில் நீங்கள் வந்து ஒரு கோடி பத்து கோடி ரூபா வரைக்கும் ஜெயிக்கலாம். நீங்கள் சொல்ல போனால் இருபத்தஞ்சி கோடி ரூபா வரைக்கும் ஜெயிக்கலாம். அதில் உங்களுக்கு வரலையா, அப்போ நம்ம கண்டிப்பாக ஆன்லைன் ரம்மிலேயோ ட்ரேடிங்லேயோ ஜெயிக்க முடியாதுங்கிறது உறுதியாயிரும். சரி, இப்போ ஏன் இந்த சந்திர திசையிலையும் செவ்வாய் திசையிலையும் அவர் நாற்பது லட்ச ரூபாயை இழந்தார்? பாருங்கள், சனி மூணாம் பார்வையாக லக்கணத்தையும் சந்திரனையும் பார்க்குறார். ஆனால் குரு தொடர்பு கொள்ளலை, லக்கணத்தோடையோ ராசியோடையோ தொடர்பு கொள்ளலை. அதே மாதிரி லக்னாதிபதி ராசி அதிபதியையும் சனி பார்க்குறார். பத்தாம் பார்வையாக சூரியனையும் குரு புதனையும் பார்க்குறார். அது விடுங்க, இப்போ நமக்கு தசாபுத்தி தான் கணக்கு. இப்போ சந்திர திசையிலையும் செவ்வாய் திசையிலையும் தான் அவர் இழந்திருக்காரு. பாருங்க, சனி மூணாம் பார்வையாக சந்திரனை பார்க்க, சந்திரன் பதினெட்டு டிகிரி, ஒரு ஆறு டிகிரி, பன்னெண்டு டிகிரிக்குள்ளே பார்க்குறார். ஒரே டிகிரிக்குள்ளே செவ்வாய் பார்க்குறார். அப்போ அந்த சந்திர திசையும் செவ்வாய் திசையும் என்ன பண்ணும்? சனி பார்க்க சர்வ நாசம் அப்படின்னு சொல்லியாச்சு. கிட்டத்தட்ட இனி மீறி மீறி இவர் விளையாண்டாலும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இவருக்கு கிடைக்க போகிறதில்ல. இழந்ததை மீட்ட முடியாது. மீண்டும் பத்து லட்ச ரூபா தோக்குறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி சார், அப்படியே போயிருமா சார்? போகாது. ஏன்னா இங்கே ராகு ராகு வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார், ஒரு சுவரோட சேர்ந்திருக்கிறார். இந்த ராகுவை செவ்வாயும் பார்க்கல, சனியும் பார்க்கல. அதனால் அவர் ஏழில் இருக்கிறார், களத்திர ஸ்தானத்தில். இங்கே சுக்கிரனோட சுபத்துவமாக இருக்கிறார். சுக்கிரன் பதினாறு டிகிரியில் இருக்க, ராகு பதினெட்டு, ரெண்டு டிகிரிக்குள்ளே இங்கே சுக்கிரன் வந்து கிரகணமாக இருக்கிறார். அப்போ ராகு தசை இவருக்கு சுக்கிர தசையை போல தான் செயல்படும். ஏன்னா எந்த கிரகத்துடைய பார்வையில் இங்கே சந்திரன் பார்க்குறார், ஏழாம் பார்வையாக. இந்த சந்திரன் கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன். அப்போ ராகு தசை இவருக்கு நல்லா இருக்க போகுது.
விட்டதை பிடிக்கணும்னா ராகு திசையில் வரும். அதனால் அந்த ஜாதகருக்கு நம்ம என்ன சொல்லிக்கிட விரும்புகிறோம் அப்படின்னா, இந்த தயவு செஞ்சு மீதம் இருக்கிற அஞ்சே கால் வருஷத்துலேயாவது நிறுத்தி அது எப்படி பணம் செலவழிச்சிருக்கிறார். முதல்ல வீட்டில் இருக்கிற பணம், அப்புறம் அம்மாவனுடைய நகை, அப்பா கிட்ட இருக்கிற பணம், அப்பா கிட்ட இருக்கிற நகை, இது எல்லாத்தையும் போட்டு மீண்டும் கடன் வாங்கியிருக்கிறார். அந்த கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறார். ஆன்லைனில் ரம்மி விளாண்டுக்கிட்டு இருக்கிறார். ரம்மியா அது ட்ரேடிங்கான்னு தெரியலைங்க. மொத்தத்தில் நாற்பது லட்ச ரூபா இழப்பு. அதனால் அஞ்சே கால் வருஷம் அமைதியாக இருந்துட்டு ராகு தசை ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்கள் ரம்மியில் போகாட்டாலும் சரி, எதுலேயும் குதிரையில் விளையாட்டாலும் சரி, உங்களுக்கு ராகு தசை நல்லா இருக்க போகுது. ஏன்னா இங்கே லக்னாதிபதி ராசி அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் சூரியனோட வீட்டில் அதிநட்பு வீட்டில் இருக்கிறார். சரிங்களா? அதனால் ஆனால் உண்மையிலேயே இந்த ராகு தசை வந்து கோடிகளை கொட்டணும் அப்படின்னா லக்னாதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் சுபத்துவமாவது இருக்கணும். ஆனால் இங்கே இந்த செவ்வாய் பாபத்துவமாக தான் இருக்கிறார். இந்த செவ்வாய்க்கு குரு தொடர்போ பார்வையோ இல்லை. அதனால் ராகு தசை பெருசாக கொடுக்காது, அதே நேரத்தில் கெடுக்காது. சில லட்சங்களை அவர் சம்பாதிப்பார், அது மட்டும் உறுதி. அவர் லாட்ரி, குதிரை ரேஸு, ரம்மி ரம்மி ட்ரேடிங்கில் சம்பாதிக்காட்டாலும் இயல்பாக அவர் சம்பாதிப்பார். ஏன்னா அதிநட்புன்னு வந்துருச்சு. அப்போ அதிநட்புக்கு அறுபது மார்க் போட்டுக்கோங்க, சரியா? இந்த ராகுவும் வந்து நவாம்ச மனையில் நான் வந்து இடம் இல்லாதனால நவாம்சத்தை சைடில் எழுதியிருக்கேன். அவர் சுப வர்க்கம் ஏறி இருக்கிறார். அப்படிங்கிற ராகு தசை இவருக்கு அறுபது சதவீத பலனை தரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த வீட்டில் இருந்தால் எண்பது சதவீதம் நவாம்சத்தில். அப்போ கண்டிப்பாக அறுபது டு எண்பது சதவீதம் பலன் தரப்போகுது. மீண்டும் அவர் குரு தசையில் போனாருன்னா இங்கே சனி குருவையும் பார்க்குறாரு. அதனால் ராகு திசையில் நீங்கள் விளையாடுறீங்களோ விளையாடலையோ உங்களுக்கு பணம் இயற்கையாக வரப்போகுது. நீங்கள் வாங்கின கடனை கட்ட போகிறீங்க, வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு பொற்காலமாக அமையப்போகுது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக் அமுக்கி ஆளுங்கிற ஆப்ஷன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள்போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.